அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்னன்னு தெரியல, நம்ம Siruvachur Maduraikali அம்மாவுக்கு கும்பாபிஷேக டேட்டு குறித்த நான் நேரம் சரியில்லையோ இல்லை நாள் சரியில்லையோன்னு எனக்கு தெரியல. இப்போ மூணாவது டைமாக டேட் மாற்றிருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னாக்கா, அமாவாசை வருது, அப்புறமா தீபாவளி கொண்டாடுறவங்க, நோன்பு எடுக்கிறவங்கெல்லாம் இருக்குவாங்க. அதனால் அதன் காரணமாக வச்சு வந்து திரும்ப நம்ம டேட் தள்ளி வச்சுருக்கிறோம். வருகிற அக்டோபர் பதினேழாம் தேதி இந்த டேட்டு தான் உறுதி. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? ஏன்னா என்னை நம்பி பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ அக்கறையாக நான் மீண்டும் மீண்டும் பதிவிட காரணம் கூட. ஏன்னா வந்து இந்த தாயை நம்பக்கூடியவர்களாகட்டும், இங்கே வரக்கூடிய பக்தர்களாகட்டும், இங்கே நல்லது நடந்து இது வரைக்கும் நம்பிக்கை வைத்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் மீண்டும் தெரியணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அம்மா மாற்றி மாற்றி ஒரு டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னு எதுவும் நினைக்க வேண்டாம். இப்போ வர வெள்ளிக்கிழமை இல்லாமல் அடுத்த வாரம், அப்போ ஐ ஐப்பசி ஐப்பசி பொறுக்கிறதுல புரட்டாசி முப்பத்தி ஒன்றில் அப்போ நம்ம அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. ஏன்னா ஐப்பசி டேட் தான் நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ இதெல்லாம் யோசித்து இப்போ உட்காந்து, ஏன்னா அன்னைக்கு வந்து ஏதோ அம்மாவுக்கு பண்ணணும், கால தாமதம் ஆயிடுச்சு. ஏன்னா என்னன்னே தெரியல செல்ல பிள்ளைங்களா, எப்போ எந்த தாய் வந்தாலும் ஏதாவது ஒரு பெரிய சிக்கலை நான் சந்தித்து தான் வந்துட்டுருக்கிறேன் இப்போ வரைக்கும். அது என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து தான் பண்ணணுன்னுட்டுன்னு. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா. ஆனால் இது வரைக்கும் எவ்வளோ அது தடைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அம்மனுக்கு நடக்கக்கூடிய பூஜைகள் ஆகட்டும், அவளுக்கு நடக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் ஆகட்டும், எதுவாகட்டும், எதுவுமே என்னுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அம்மனுக்கு நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. சரி, இந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா கும்பாபிஷேகன்றது சாதாரண விஷயம் கிடையாது. யாருக்கு அந்த விதி ருணம் இருக்கோ அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஓ சில பேர் அதுக்கு எங்களால் முடியாது அப்படின்றது கிடையாது. அதை பார்க்குறோம்னாக்கா அது ஒரு கோடி புண்ணியம். கண்டிப்பாக அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். என்னுடைய இரு கரங்கள் கோப்பி எல்லாருக்குமே உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் நான் சொல்லிக்கிறேன். இந்நாள் வரைக்கும் எனக்கு அம்மா இப்படி தான் அப்படின்னு சொல்லி எனக்காக எவ்வளோ தொலைவுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்நாள் வரைக்கும் ஆதரவு தெரிவித்து எனக்கு உறுதுணையாக என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தராக இந்த சமூக வலைத்தளங்களை என்னோட பயணம் பண்ணி எனக்காக கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கும் என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நன்றிகள் பல. ஏன்னா வந்து ஒரு இடத்துல நம்ம வளரோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து எதிர்ப்புகள் இல்லாமல் நம்மளால் வளர முடியாது. நான் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட பாடம் அது. ஏன்னா எதிர்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் ஐயோ நம்மளை இவங்க இப்படி பண்ணுறாங்களே, இவங்க முன்னாடி நம்ம வாழணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் தோணும். அப்படி தான் என் தாய் நான் உருவாக்கின விதமும். அப்புறம் நாளைக்கு பௌர்ணமி இல்லையா, அதனால் இந்த வீடியோ எப்போ ரீச் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது செல்ல பிள்ளைங்களா. அம்மா வந்து அபிஷேகம் நடந்து அலங்காரம் முடிஞ்சு அவளுக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அம்மனுடைய அருளால் நடக்க போகிற கும்பாபிஷேகத்துக்கு குழந்தை வரம் இல்லாத இருக்கிறவங்க ஆகட்டும், திருமண வரம் அமையாமல் இருக்கிறவங்க, தொழில் ரீதியாக முடக்கம் இருக்கிறவங்க, நிறைய பேர் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு குடும்பம்னா ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். என் காட்டார் அம்மாவுக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்ட கும்பாபிஷேகம் நான் நடத்திட்டு பின்னாடி இப்போ நான் செய்ய போகிறேனாக்கா அது நம்ம Siruvachur Maduraikali அம்மனுக்கு தான். சரி, கருவறிந்து நம்ம ஒரு வீடியோவை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்க செல்ல பிள்ளைங்களா. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த டேட்டில் எந்த மாற்றங்கள் இல்லை. வருகிற அக்டோபர் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பதினேழாம் தேதி அம்மனுடைய Siruvachur Maduraikali அம்மனுடைய மகா கும்பாபிஷேகம். எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் என்னுடைய கோடான நன்றிகளை தெரிவிச்சுட்டு அப்புறம் இந்த தருணத்தில் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம கோயிலுக்கு வந்து ஹிந்தி ஹிந்தி ஹிந்திக்காரங்க அண்ணாங்க தான் வந்துட்டு நம்ம சித்தூர்ந்து வர வச்சுருந்தோம். அவங்க தான் இங்கே வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வேலையோட வேலை முடிஞ்சிடுச்சு, அவங்க கிளம்புறாங்க. இந்த வீடியோ மூலியமாகவும் அந்த அன்பு உள்ளங்களை காட்டிடுறேன். அவங்களும் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்னு சொல்லி அனைவரும் வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. ஒரு காமிச்சிடுறேன் செல்ல பிள்ளைங்களா. பையன் நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க எல்லாம் இவங்க எல்லாம்.
ஆ
ஆ ஓகே, அதே நம்ம சேனல்ல ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆ சரி.
அதே தான் ஒரு பார்த்துருக்கோம். எல்லாம் டைம் பையன் ஹிந்திலே சொல்லிடுங்க.
சொல்லு.
வந்து அம்மாவுக்கு வேலை ப பண்ணிட்டு இப்போ கிளம்புறீங்களா?
நானே சொல்கிறேன் சார்.
ஆ
சொல்கிறேன் ஜாக்கி அம்மா சொல்கிறேன், கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்க.
ஆ ஆ கண்டிப்பாக.
நானே சொல்கிறேன்.
இப்போ அவங்க எல்லாம் படுத்துட்டாங்க சில பிள்ளைங்களா, பொழுதுனிக்கு வேலை பண்ணுறாங்க இல்லையா. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு கூட பிறந்த சகோதரர்களாக நம்ம என்னென்னா பாஷை ஒன்று தான் புரியல, மற்றபடி வந்து அவங்க அன்புலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எப்பயுமே ஒரு விஷயம் சில பிள்ளைங்களா, நம்ம ஏதோ ஒரு ஜென்மத்தில் வந்து அவங்களோட ஒரு சகோதரியாக ஒரு தாயை நான் பயணம் பண்ணியிருப்போம் போல இருக்குது. இன்றைக்கி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்து இன்றைக்கி நம்ம கோயிலில் வந்து இவ்வளோ வேலைகள் வந்து முடித்து நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. நாளைக்கு அந்த அன்பு உள்ளவங்களாம் போகிறாங்க. மீண்டும் கும்பாபிஷேகத்துக்கு வ வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் பார்த்துக்கோ, தமிழ் தெரியாது, லாங்குவேஜ் ப்ராப்ளம்.
பையன் உங்களுக்கு இங்கே வந்து கோயிலுக்கு வந்தீங்கல்ல, எல்லாம் எப்படி எல்லாரும் சூப்பராக பார்த்தாங்க எல்லாம்?
हाँ, सुपर ओके, एकदम सुपर के।
ஓகே, அங்கேயே நம்ம சேனலில்
इधर इधर के जो मंदिर है अच्छा लगता है। हम लोग हिंदीकार है, झारखंड के रहने वाले हैं। जब भी अम्मा बोलेगा तब भी हम लोग आ सकते हैं यहाँ पे, इसमें कोई दिक्कत नहीं है, है ना।
நன்றி நன்றி பையா, நன்றி பையா. ஒரு ஹாய் சொல்லுங்க எங்க சேனல்ல.
हाय बोलो, हाय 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 हाय।
ஹாய் போலோ, ஹாய் போலோ. ஜெதன்ஜி.
अम्मा जी நான் बांग्ला
ஆ போலாஜி அம்மாஜி போலாஜி.
बांग्ला சொல்லுவா, बांग्ला हिंदी சொல்ல वीडियो பண்ண झारखंड நீके रोशन பண்ண।
ஆ ஆ ஓ ஆ ஓகே ஓகே ஆ Okay okay, thank you
Welcome.
பையா. எல்லாருமே கும்பாபிஷேகத்துக்கு வாங்கன்னு நீங்கள் ஹிந்திலே சொல்லுங்க, எல்லாரும் வாங்க சொல்லுங்க.
जितना भी हमारा झारखंड के है, यहाँ पे अम्मा के जो है मंदिर, वहाँ पे आने की कोशिश कीजिए और आइए, देखिए अम्मा के शक्ति क्या है से।
அம்மா ரெண்டு வார்த்தை தானே சொல்லிச்சு, இவ்வளோ லென்த்து போகுது.
ரொம்ப thanks பையா. Okay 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 okay.
Welcome.
சரி செல்ல பிள்ளைங்களா. ஆ அண்ணா இன்னொரு இன்னொரு பையன் வந்தாச்சு.
ना ஒன்று சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
ஆ வெரி குட். ரொம்ப என்ன சொல்கிறது செல்ல பிள்ளைங்களா, ஒரு டூ மந்த் இருந்திருக்குவாங்க.
இன்ஸ்பெக்டர்.
ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கு. என்னென்னா அவ்வளோ ஒரு அன்பு. நம்ம அதாவது பிறக்கும் போதும் எதுவும் கொண்டு வரதில்ல, போகும்போதும் எதுவும் கொண்டு போகிறதில்ல. இடையில இருக்கக்கூடிய ஐயோ அடுத்த நிமிஷம் நிஜமில்லாத ஒரு வாழ்க்கைக்கு அடுத்தவங்களை கெடுக்கணும், போட்டி பொறாம சி ஆ யூ அந்த மாதிரி ஒரு லைஃப் தாண்டி இந்த அன்பு உள்ளவங்களோட இந்த ரெண்டு மாதம் ஒரு எல்லா கவலைகளும் மறந்து பயணம் பண்ணதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். மீண்டும் அவங்க குடும்பத்தோட எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு தேவைக்கேற்ற வேலைகள் பூர்த்தி அடைஞ்சு அவங்க இன்னும் மேலும் மேலும் வளரணும். இந்த அம்பிகையுடைய அருளால் அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். சரிங்க செல்ல பிள்ளைங்களா, அம்மா பேசினா நிறைய பேசிட்டே இருப்பேன். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அம்மனுடைய கும்பாபிஷேகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் எல்லாரும் தீபாவளி நோன்பு எல்லாருமே கும்பிடுங்க. அதனால தான் இது மாற்றினதுக்கு காரணமே தவிர வேறு ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.